சமரசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் பதினாறு முதல் முப்பது இதழுக்கான தலையங்கம். கல்வி உரிமையை உறுதிப்படுத்தும் மகத்தான தீர்ப்பு. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் சமாஜ்வாதி கட்சி ஆட்சியின் போது உத்தரப்பிரதேச மதரசா கல்வி வாரிய சட்டம் இரண்டாயிரத்தி நான்கு கொண்டுவரப்பட்டது. இச்சட்டத்தின் கீழ் உத்தரப்பிரதேச மாநிலம் முழுவதும் பதினாறாயிரம் மதரசாக்களில் பதினேழு லட்சம் மாணவ மாணவியர்கள் பயின்று வருகின்றனர். இச்சட்டத்தை எதிர்த்து அன்ஷுமன் சிக் ரத்தோர் அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்ததை அடுத்து உத்தரப்பிரதேச மதரசா கல்வி வாரிய சட்டம் அமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது. இச்சட்டம் மதச்சார்பின்மையை மீறும் வகையில் உள்ளது. எனவே இங்கு பயிலும் மாணவர்களை முறையான பள்ளி கல்வி முறைக்கு மாற்ற வேண்டும் என்று மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி மாநில அரசுக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த உத்தரவுக்கு எதிராக மதரசா பள்ளி ஆசிரியர்கள் சார்பில் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த மனுக்களை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதி டி ஒய் சந்திரசூட், நீதிபதிகள் ஜே பி பார்திவாலா, மனோஜ் மிஸ்ரா ஆகியோர் அடங்கிய அமர்வு மதரசாக்களை மூடச் சொன்ன அலகாபாத் உயர்நீதிமன்ற தீர்ப்பை ரத்து செய்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் ஐந்தாம் நாள் தீர்ப்பு வழங்கியது. மதரசா கல்வி வாரியத்தின் நோக்கம் தேவையில் தவறு எதுவும் இல்லை. இது மதச்சார்பின்மையை மீறுகிறது என்ற உயர் நீதிமன்றத்தின் பார்வை தவறானது. மதரசா கல்வி அரசமைப்பு சட்டத்தின் இருபத்தி ஒன்னு ஏ இருபத்தி ஐந்தாவது பிரிவுகளுக்கு உட்பட்டது. பிரிவு முப்பது மதம் அல்லது மொழி அடிப்படையிலான அனைத்து சிறுபான்மையினருக்கும் அவர்கள் விருப்பப்படி கல்வி நிறுவனத்தை தொடங்கி நிர்வகிக்கும் உரிமையை வழங்குகிறது. சிறுபான்மையினரின் இந்த உரிமையை பாதுகாப்பதும் இத்தகைய கல்வி நிறுவனங்களின் தரத்தை உறுதிப்படுத்துவதும் மாநில அரசின் கடமை. பட்டப்படிப்புகளை முறைப்படுத்தும் அதிகாரம் பல்கலைக்கழக மானிய குழுவுக்கு உள்ள நிலையில் மதரசாக்களில் வழங்கப்படும் இளநிலை, முதுநிலை பட்டப்படிப்புகளுக்கு மாநில அரசின் அங்கீகாரம் பெற வேண்டும் என்பது மாநில சட்டப்பேரவையின் சட்டம் இயற்றும் அதிகாரத்திற்கு அப்பாற்பட்டதாகும். எனவே மதரசா கல்வி வாரிய சட்டம் இரண்டாயிரத்தி நாலு செல்லும் என்று தீர்ப்பு வழங்கியது. இத்தீர்ப்பு வரவேற்புக்குரியது. இத்தீர்ப்பின் மூலம் பதினேழு லட்சம் மாணவர்களின் கல்வி பாதுகாக்கப்பட்டுள்ளது. சிறுபான்மை சமூகங்களின் கல்வி உரிமைகளை உறுதிப்படுத்துவதில் இத்தீர்ப்பு முக்கிய பங்கு வகிக்கிறது. மதரசா மாணவர்களின் கல்வி உரிமையையும் சிறுபான்மையினரின் கல்வி நிலையங்களை பாதுகாக்கும் அரசியல் கொள்கைகளையும் இத்தீர்ப்பு உறுதிப்படுத்துகிறது. மதரசா கல்வியுடன் பொதுக்கல்வி வழங்குவதற்கும் சமூகத்தில் பங்கு கொள்வதற்கு வகை செய்வதற்கும் மாநில அரசுக்கு பொறுப்பு உள்ளது. மதரசாக்களை தவறாக சித்தரித்து மதரசாக்களுக்கும் கல்வி உரிமை சட்டத்துக்கும் இடையே பிளவை உருவாக்க முயற்சிக்கும் சில அமைப்புகளின் தீய பரப்புரைக்கும் இத்தீர்ப்பு பதிலடி வழங்கியுள்ளது. அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில், நீதியின் அடிப்படையில் முறையாக விசாரித்து வழங்கப்பட்ட இதுபோன்ற தீர்ப்புகளினால்தான் நீதிபதி சந்திரசூட் தாம் எண்ணியவாறு வரலாற்றில் நினைவு கூறப்படுவாரை தவிர கடவுளிடம் கேட்டு பெற்ற பெரும்பான்மையினரை திருப்திப்படுத்தும் சட்ட முரணான தீர்ப்பினால் அல்ல.